வணக்கம். அரசு பள்ளிகளில் மாணவர் குழுக்கள், அதாவது மகிழ் முற்றம் அப்படிங்கிற தலைப்பில் மாணவர் குழுக்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றின முழு விபரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மகிழ் முற்றம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்துட்டு இந்த கல்வியாண்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக கல்வி சாரா மற்றும் கல்வி இணை செயல்பாடுகளில் சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களை மேம்படுத்தி கொண்டு வரதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இதுக்காக மகிழ் முற்றம் அப்படிங்கிற தலைப்பில் மாணவர் குழுக்களை வந்து உருவாக்க சொல்லியிருக்காங்க. அந்த குழுக்கள் வந்து என்னென்ன பேரில் இருக்கணும் அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 விதமான பெயர்களில் இந்த குழுக்கள் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு குழுவில் தேர்வாகக்கூடிய மாணவர்களோட விவரங்களை எமிஸில் வந்து பதிவேற்றம் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மகிழ் முற்றம் திட்டத்தினை வந்து செயல்படுத்துறதுக்கு ஒரு பொறுப்பாசிரியர் வந்து நியமிக்க சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு ஆசிரியரை குழுக்கள் முறையில் நியமிக்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு குழுவுக்கும் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய உயர் வகுப்பு மாணவர்கள் வந்து 2 பேர் தலைவராக இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு வகுப்புக்கும் இந்த மகிழ் முற்றம் சார்பில் தலைவரை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு குழுவுக்குமான மாணவர் தலைவர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வகுப்பு தலைவர்கள் வந்து இருப்பாங்க. அந்தந்த குழுவுக்கான பொறுப்பாசிரியர் மொத்தமாக இந்த மகிழ் முற்றம் சார்பில் தலைமை பொறுப்பாசிரியர் வந்து இருக்கணும். ஸோ இந்த 4 விதமாக நீங்கள் வந்துட்டு தேவைப்பட்ட ஆட்களை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறமா நவம்பர் 14ஆம் தேதி, அதாவது குழந்தைகள் தினத்து அன்னைக்கு இவங்களுக்கான பதவியேற்பு விழா நடக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது சார்ந்த, அதாவது இந்த பதவியேற்பு விழா சார்ந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை எமிஸில் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க நவம்பர் 19ஆம் தேதிக்குள்ளே. இந்த தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 குழுவுக்கும் ஒவ்வொரு வண்ணங்களை வந்து ஒதுக்கியிருக்காங்க. குறிஞ்சினா சிவப்பு, முல்லைனா மஞ்சள், மருதம்னா பச்சை, நெய்தல்னா நீலம், பாலைனா வெள்ளை, இந்த மாதிரி கலர்ஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது ஏன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மகிழ் முற்றம் அப்படிங்கிற மாணவர் குழு எதுக்காக ஏற்படுத்தியிருக்காங்க, அதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறதுக்கான பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோட வாசிச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த குழு உருவாக்குவதன் மூலமாக மாணவர்களுக்கு அறிவு சார்ந்த அனுபவங்கள் மற்றும் ஆளுமை திறன் மேம்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாதிரி சட்டமன்றம் மற்றும் மாதிரி பாராளுமன்றம் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிகளை முடித்ததுக்கப்புறம் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுப்பாங்க. இந்த குழு மூலமாக கல்வி மற்றும் கல்வி சாரா செயல்பாடுகளை மாணவர்கள் வந்து இணைந்து செயல்படுத்துறதுக்கு ஊக்கமாக அமையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் சமுதாயத்தில் ஒருங்கிணைந்து செயல்படுறதுக்கும் இந்த குழுக்கள் வந்து வழிகாட்டியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த குழுக்களோட செயல்பாடுகள் மாதந்தோறும் கண்காணிக்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. கண்காணிக்கப்பட்டு புள்ளிகள் வழங்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. யார் வந்து அதிக அளவு புள்ளிகள் வந்து பெறுகிறாங்களோ, அதாவது பாயிண்ட்ஸ் வாங்குறாங்களோ அவங்களோட குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எந்த குழு வந்து வெற்றி பெற்றதோ அந்த குழுவோட கொடி இருக்கும் இல்லையா, கலர் இருக்கும் இல்லையா, அந்த கலரில் கொடி வந்து பள்ளி வளாகத்தில் ஏற்றப்படணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாரோட பார்வைக்கும் அந்த கொடி அந்த மாதம் முழுவதும் ஏற்றப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் செயல்பாடுகள் மாதந்தோறும் நடத்தப்பட்டு வெற்றியாளர்களை தேர்வு செஞ்சு எமிஸில் பதிவேற்றம் பண்ணி ஒவ்வொரு மாதம் வெற்றி பெற்ற குழுவோட அந்த கலர் கொடியை ஏற்றி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இதுதான் மகிழ் முற்றம் செயல்பாடுகள். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.